கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவர் உண்டு நம்மளை அவருடைய வார்த்தை கொண்டு அந்த தியானத்தை நமக்கு எப்படி கொடுக்கிறார் பாருங்க. தாவீது போன இடத்தில் எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். பாருங்க, நம்முடைய தேவன் போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினார். அப்படிதானே சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, சிறு வயது முதல் கொண்டு நாம் எங்கெல்லாம் சில நேரத்தில் தாய் தாய் தப்பங்கிட்ட இருந்து விளையாண்டுட்டு இருப்போம், திடீர்னு தொலைஞ்சிருவோம். ஆ திடீர்னு வாகனங்கள் வரும், அதிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட்டிருப்போம். நிறைவிதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து இருக்கலாம். மரணம் கிட்ட நெருங்குற நேரத்திலையும் நம்மளை காப்பாற்றிருக்கலாம். இப்படி போகிற இடமெல்லாம் எப்படி தாவீதை காப்பாற்றினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களை காப்பாற்றிருக்கலாம். கொஞ்சம் நிமிஷம் நீங்கள் யோசித்து பாருங்க. எத்தனை விதமான நான்லாம் எத்தனை விதமான ஆபத்திலிருந்து கா பா வெளியே வந்திருக்கிறேன் தெரியுமா? அந்த மாதிரி கர்த்தர் நம்மளை விரும்புகிறார். விரும்புவது மட்டுமல்ல, அவருடைய விருப்பத்தையும் சித்தத்தையும் நம் மூலமாக இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்காகவே நம்மளை காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஏதோ விதமான காரியத்துக்கு சிந்திக்காமல் கர்த்தருக்கு இடம் கொடுக்கும் பொழுது இன்னும் அவருடைய நோக்கமும் சித்தமும் நம் மூலமாக நிறைவேற்ற கொடுக்கும் பொழுது, இந்த சரீரத்தை அவருக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர் இந்த பூமியிலே அவர் நம்மை கொண்டு இந்த பூமியிலே நிறைய காரியங்களை செய்வார். அதற்குத்தான் இந்த பூமியிலே நாம் வந்திருக்கிறோம். அவருடைய அன்பை அறிந்து கொள்ள, அவர் போகிற இடத்தெல்லாம் என்னை எப்படி காத்து கொண்டிருக்கிறார், இதை நாம் அறிந்து கொள்ளதான் இந்த பூமியிலே முதலாவது நாம் அதை அதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தாவீது பாருங்க, சிறு வயசுல இருந்தே அவன் இந்த மாதிரி செய்கிறான். அவனுக்கு நிறைய பலன்களை கொடுக்கிறார். எத்தனை விதமான போராட்டங்கள் இருந்தாலும் மத்தியிலே அவனை விடுதலையாக்கி அவனை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு சென்று நிறுத்துகிறார். இப்படி நிறைய அவனுடைய தாவீது கதைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே வியக்க வண்ணமாக இருக்கும். சிறு வயசுலேயே அவனுக்கு நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு ராஜாக்களுடைய உட்கார இடத்துல அவன் உட்காருகிறான். அவனை சிறு வயசுலேயே அவனை ராஜாக்கா உருவாக்குறார் கர்த்தர். இப்படி நிறைய காரியங்களை அவனுக்கு செய்கிறார் கர்த்தர். ஏனென்றால் அவன் மேல் ஒரு அன்பு, அதாவது அவன் மேல் பாசத்தை வைத்திருக்கிறார். ஒரு மனிதனுக்கு மேல் நீங்கள் அன்பு வைக்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து நீ குறையை கண்டுபிடிக்க முடியாது. பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நீங்கள் அன்பு இல்லைன்னா அந்த இடத்துல குறை கண்டுபிடிக்க முடியும். குடும்பத்திலையும் அப்படிதான், பிள்ளைகள், மனைவி, இவங்கள்ட்ட நீங்கள் அன்பு செலுத்திருந்தீங்கன்னா எந்த குறை இருந்தாலும் ஆ சரி அதை விட அதை பிறகு பார்த்துக்கலாம் அது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு அன்பு இல்லை என்றால் நீங்கள் அதை திரும்ப திரும்ப சொல்லுவீங்க. பிரச்சனை வரும், குடும்பத்தில் சஞ்சலம் வரும், சஞ்சலம் வரும். ஏனென்றால் அங்கே அன்பு இல்லை என்று அர்த்தம். தேவன் நம்மளை அன்பு கூறுகிறார். நம்முடைய எத்தனை மத்தியிலையும் பாருங்க, அவர் பாருங்க, நம்ம போகிற இடமெல்லாம் எத்தனையோ விஷயமான காரியங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் அவர் நம்மை மீட்டெடுத்து நம்மை ரட்சித்திருக்கிறார். நம்மை அவர் அவர் நம்ம அவருக்கு நமக்குள்ள அந்த ஒரு பாண்ட் ரொம்ப அற்புதமாக உருவாக்கி இருக்கிறது. அவர் அவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுவதில்லை என்று அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தேவன் அப்படிப்பட்ட ஒரு தேவனா? நான் எந்த காரியங்கள் எத்தனையோ விதமான காரியங்கள் தவறாக செய்து இருந்திருக்கேனே, ஆனாலும் என்னை மன்னித்து மீண்டும் என்னை அவர் கொண்டு வந்திருக்கிறாருன்னால் அது ஒரு நோக்கம்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களுடைய சரீரத்தை கொண்டு அவர் இந்த பூமியில ஏதோ செய்ய விரும்புகிறார். அதனால தான் நீங்கள் இன்னும் அவர் மேல் அவர் உங்களை அன்பு செலுத்துகிறார். நீங்களும் அதை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிந்து கொண்டு தேவனிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது, தேவனே, நீர் இத்தனை காலங்களும் நான் செய்த தவறுகளோ ஏதோ விதமான காரியத்தில் எது இருந்தாலும் என்னை மீண்டும் என்னை கொண்டு வந்து இந்த பூமியிலே அழகாக என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர், உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா என்று சொல்லும் பொழுது உங்களுடைய உள்ளம் பூரிக்கும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் இதைத்தான் நாம் தியானிக்கிறோம். கர்த்தர் நம்மை எப்படி செய்கிறார், நம்மை எப்படி வழி நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். பாருங்க, அவர் இன்னைக்கு சொல்லுகிறார் பாருங்க, தாவீது போன இடத்தெல்லாம் அவனை காப்பாற்றினார் போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எத்தனையோ விதமான நீங்க யோசித்திருக்கலாம், ஐயோ என்னை கர்த்தர் வழி நடத்தலே. இன்று அவர் சொல்லுகிறார் என்னுடைய வார்த்தை, நான் போகும் இடமெல்லாம் நீனும் என் கூட இருப்பாய், ஆக நீ போகும் இடமெல்லாம் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க, கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் இல்லையே அப்படின்னு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாங்க, அவர் ஏற்கனவே உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ள, அவரை விசுவாசிக்க, ஆம், என் கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் போகும் இடமெல்லாம் அவர் என்னை காக்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இத்தனை காலங்கள் என்னை காக்கிறவர் இன்னும் காக்காம விட்டுருவாரா? என்னை நேசிக்காம விட்டுருவாரா? எத்தனையோ பிரச்சனைகளை, பர பண பிரச்சனைகள், எத்தனையோ காரியங்கள் எனக்கு இல்லாமல் இருந்து அதையெல்லாம் நீக்கிறவர், ஆ நீக்கி எதெல்லாம் நீக்கி என்னை மறுபடியும் என்னை உயிர்ப்பிக்கிற தேவன் இல்லாமையா போயிடுவார். இப்படி நீங்க வார்த்தை சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுதுதான் அவர் தாவீது போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினார் போல உங்களுக்கும் எந்த ஒரு காரியம் சரிதான், செல்வம் இல்லையா உங்களுக்கு தொலைஞ்சு போச்சு, அந்த இடத்துல இருந்து உங்களை மீட்டெடுத்து அவர் காப்பாற்றுவார். சுகம் பலவீனமா இருக்கிறீர்களா, அந்த சுகம் எப்படி நீங்க இப்போ முதல்ல இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு சுகத்தை கொடுத்து மறுபடியும் அவர் உங்களுக்கு புது ஒரு வாழ்வு அன்பை கொடுத்து ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் தேவனோடு பகிர்ந்து கொள்ளும்போது, இப்படிப்பட்ட தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், நான் ஏன் கலங்க வேண்டும், நான் ஏன் மற்றவரிடத்துல போய் நிற்க வேண்டும், எனக்குள்ளே இருக்கிற ஐஸ்வர்யம் எனக்குள்ளே குடிகொண்டு இருக்கிறது, நான் ஏன் ஏன் மற்ற இடத்துல நான் ஓடி ஓடி அலைகிறேன், அவரே எனக்குள்ளே இருக்கிற இந்த அண்ட சராசரி படைத்தவர் எனக்குள்ளே இருக்கும்போது நான் செய்ய வேண்டியது என்ன?
சரியாக வேலை செய்ய வேண்டும், நாவை சரியாக கையாள வேண்டும், போகும் இடமெல்லாம் சரியாக போக வேண்டும், உறவுகளை நாம் எப்படி வைத்துக் கொள்ளுமோ அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், நண்பர்களை நாம் எப்படி வைத்து பேச வேண்டுமோ அப்படி பேச வேண்டும். இப்படி சில காரியங்கள் இருக்குது. இந்த காரியங்களை நீங்கள் அறிந்து பேசும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். ஏனென்றால் தேவன் அதைத்தான் விரும்புகிறார். என் பிள்ளை இப்படிப்பட்ட விஷயத்தில் அவன் இருக்க வேண்டும், நன்றாக உயர்ந்த எண்ணத்தில் எண்ண வேண்டும், அவன் எப்பொழுதும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும், அவன் செழித்திருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் எல்லாத்திலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவன் யாரிடம் கையேந்த கூடாது, ஓட்டாண்டியாண்டு இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவன் என்னுடைய பிள்ளை. இந்த அண்ட சராசரி படைத்தவனை அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். எப்படி அவன் கையேந்தலாம்? ஒரு நாளும் அல்ல. ஆகையால் உங்களுக்கு இன்று முதல் நான் சொல்லுகிறேன், நீங்கள் யாரிடமும் கையேந்த மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு குறை இருக்கிறது. இந்த அண்டசரா படைத்தவர் உங்களுக்குள்ளே இருக்கிறது உண்மை என்றால் இந்த நாள் முதல் கொண்டு நான் சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்கிற வீட்டினுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கி அவர் போகும் இடமெல்லாம் எப்படி தாவீதை கா பாதுகாத்தாரோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே இனிமேல் உங்களுடைய பொருளாதாரத்தில் அவர் உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இந்த கர்த்தர், அந்த தாவீதோடு இருந்த கர்த்தர், அவன் போகும் இடமெல்லாம் காத்த கர்த்தர் உங்களோடும் கூட இருப்பாருங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படும். இந்த அன்பு தான் உங்களுக்கு தேவை. ஆம், என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் என்னை ரட்சிக்கிறவர், என்னை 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 உருவாக்கினவர், இந்த பூமியை உலகம் உண்டு பண்ணும் முன்னே என்னை தெரி என்னை தெரிந்தெடுத்தவர், அவர் எனக்குள்ளே இருக்கிறார். நான் நான் ஏன் கலங்கேன்? நான் ஏன் கலங்குவதில்லை? நான் சந்தோஷத்தோடு இருந்து அவருடைய அன்பை நான் பரி அறிந்து கொள்ளும்போது என்னுடைய உள்ளம் சந்தோஷமாக துள்ளி அவரை துதிக்க ஸ்தோத்தரிக்கிற அந்த மனப்பான்மை எனக்குள்ளே வர வேண்டும். நான் எதுக்குமே நான் யாரையும் பிளேம் பண்ணாமல், யாரையும் குறை சொல்லாமல், என்னுடைய என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், மற்ற என்னுடைய உற்றார் உறவு, இதை நான் அதிகமாக கவனம் செலுத்தி என்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமான பொருளாதாரத்தில் செழிக்க நான் என்ன செய்ய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நான் அதை கற்றுக்கொள்ள நான் அதற்கு தயாராக போகிறேன் என்று சொல்லி கர்த்தருக்கு நீங்கள் ஒடுப்பு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எப்படி தாவீதோடு போனமிடமெல்லாம் காப்பாற்றினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் அவர் காப்பாற்றுவார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து வார்த்தைகளை கேட்க கேட்க உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்பட்டு கர்த்தருக்குள்ளே வரும் பொழுது கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.